நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் மாநாட்டில் நேராக போனீங்க, நான் உங்களை இன்டர்வியூ பண்ணுறேன். மாநாடை நீங்கள் பார்த்தீங்க, கூட்டம் நல்லா வந்தது. எதை தொட்டார்கள், எதை விட்டார்கள்? பவுன்சர்கள் தான் அதிகமாக இருந்து பண்ணாங்கன்றது.
ஆமா. அது அது இப்போ முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இப்போ நீங்க வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, ஒரு ரேம்ப் வாக்ல வந்துட்டு இருப்பாரு.
ம் ம்
வந்துட்டு இருக்க டைம்ல ஒருத்தர் ஏறுவானா அப்படியே பிடிச்சி அது ரொம்ப ஏதோ டபிள்யூ டபிள்யூல நடக்கிற மாதிரியே
தூக்கி வெளியே போடுவான். அவன் மண்டை அடிக்க விழுந்து இறந்து போயிட்டான்னு வச்சுக்கிங்க, வழக்கு விஜய் மேலே தான் வரும். இந்த ரேம்ப் வாக் தேவையா?
ரசிகர்கள் விரும்புறாங்கன்ற பட்சத்துல நம்ம
ரசிகர்கள் எல்லாம் தான் விரும்புவாங்க. ரஜினி அவர் அவர் கூட்டத்துக்கு நடுவில் வரணும்னு கூட விரும்புவாங்க. அவர் வருவாரா? சரி, இந்த விஜயை தவிர்த்து மற்ற நிர்வாகிகள் அரசியல் பேசுனாங்கன்னு உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கா?
இல்லை சார், இல்லை.
இல்லை. புஸ்ஸி ஆனந்த் சுத்தமாக பேசலை, வெறும் விஜய் புகழ் பாடிட்டு மட்டும் போனார். ஒரு பொதுச் செயலாளர் அந்த மாதிரி போகிறது. கொடிக்கம்பம் விழும்போது நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்களா?
ஆமாம், அதில் ஆக்சுவலாக என்ன சம்பவம்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்தார்,
என்ன தப்பு நடந்தது? மொத்தத்தில் ஒரு நல்ல மாநாடு நடத்தி முடிச்சிருக்காரு.
க்ரௌடை காமிச்சிட்டாங்க சார். இது எப்படி ஓட்டை மாற்ற போறாங்க
க்ரௌடை காமிச்சிட்டாங்கன்றதுலேயே எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. லைலா மணி எப்படி ஃபேமஸ் ஆனார்? ஒரு லைலா மணியும் ஒரு வீர விக்னேஷும் சிடிஆரும் ஒரு சில பேர் மட்டும் ஃபேமஸ் ஆனால் போதுமா? மாவட்டத்தில் இருக்க தலைவர்கள் வரணும். தென் மாவட்டத்திலேயே அவங்க இதில் எல்லோராலும் அறியப்பட்டவர், பத்திரிகைகளாலும் அறி அறியப்பட்டவர் ஆக்னல். திட்டமிட்டு அவங்கள புறக்கணிச்சு ஓரங்கட்டி.
அஜிதா.
திராவிட கட்சிகள் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறீங்க. எழுபது சதவீதத்தினர் வாக்களிக்கிறாங்க. அதில் ஐம்பது சதவீதம் ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிறாங்க, டிஎம்கே டிஎம்கே. கரெக்டா? மீதி இருப்பவர்களும் இவர்களை சார்ந்து இருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா நடப்பு அரசியலை பேசுகிறாம்பான்ற இதுவே இல்லை. அவர் அண்ணா சொன்னார், தம்பி வா தலைமை இருக்கவான்னு மக்களை கூப்பிட்டாருன்னு சொல்கிறார். அண்ணா அப்படியா கூப்பிட்டாரு? இவர் கருணாநிதியை கிண்டல் பண்றார், ரொம்ப மலிவா பேசுறார். கையில் ஆட்சியை கொடுங்க, எம்ஜிஆர் வந்தவுடனே நான் ஆட்சி எம்ஜிஆர்ட்ட ஒப்படைக்கிறேன்னு கெஞ்சினாரு கருணாநிதினு சொல்றாரு. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக ஆதரவாக ஆட்சியை கண்டித்து தான் வந்த படம் தான் சட்டம் ஒரு இருட்டறை. அதனால விஜயகாந்தி எம்ஜிஆர் பிடிக்காம போச்சு. அந்த அளவுக்கு எஸ்ஏசி எம்ஜிஆருக்கு எதிராக படங்கள் எடுக்கிறத முத முத ஆரம்பிச்சு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் journalist muthaleef அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம் சார்.
வணக்கம்.
மாநாடு எதை தொட்டாங்க எதை விட்டாங்கன்றதான் என்னோட முதல் கேள்வியே சார்.
நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் மாநாட்டில் நேராக போனீங்க, நான் உங்களை இன்டர்வியூ பண்ணுறேன். மாநாடை நீங்கள் பார்த்தீங்க, கூட்டம் நல்லா வந்தது. எதை தொட்டார்கள், எதை விட்டார்கள்?
என்னைய கேட்டால் தொட வேண்டியது எப்படி சார்?
ஒருங்கிணைப்பு இருந்ததா? மொத கேள்வி, ஒருங்கிணைப்பு இருந்ததா அவர்கள்ட்ட?
பல இடங்கள்ல அடி வாங்கிடுச்சு சார். ஏன்னா எங்களுக்கு வந்து மீடியா பாஸ்லாம் கொடுத்தாங்க, அது டி டேட்டாலாம் வாங்கினாங்க. பட் ஆனால் பாஸ் எதுவும் கைக்கு வரல. முந்தா நாள் வாங்கணும், அதுக்கு முந்தா நாள் வாங்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. கான்டாக்ட் பண்ண முடியல யாருமே.
ம்
ஏன்னா அத்தனை லட்சம் மக்களுக்குன்னு ச சர்வர் வேலை செய்யல. ரெண்டு சிம்முமே ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சு. யாருக்கும் யாருமே ஃபோன் பண்ண முடியல.
ம்
ஃபோன் பண்ணணும்னா நீங்கள் டோல்கேட் தாண்டி வெளியே வந்தால் தான் உங்களுக்கு ஃபோனு ரீச் ஆகுது.
ம்
ஸோ அதில் ஒரு பெரிய பிரச்சனை. அதே மாதிரி நிர்வாகிகள் போகிறதுக்கு எந்த வழின்றது தெரியல, ஊடகங்கள் போகிறது எந்த வழின்னு தெரியல. ஏன்னா எல்லா இடத்துலையும் மக்கள் குவிஞ்சிட்டாங்க.
ம்
அப்போ எங்கே யார் எங்கே போய் நின்றா அவங்களுக்கான பாஸ் உள்ளே கிடைக்கும், எப்படி என்ட்ரி ஆவாங்கன்ற ஒரு புரிதலே இல்லாமல் தான்.
அதை மாநாட்டு நடத்துகிறவங்க தானே முடிவு பண்ணணும் பண்ணணும் மேனேஜ்மெண்ட் பண்ணணும்.
ஆமாம், மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்க அதை விட்டுட்டாங்க.
ஏற்கனவே விக்கிரவாண்டி நடத்தியிருக்காங்க, அந்த அனுபவம் கிடச்சிருக்கும்.
ஆ
அதை வச்சு இன்னும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணியிருக்கணும்ல.
கரெக்டாக பண்ணியிருக்கணும்.
அதே மாதிரி மேடையில் வந்து கட்சி நிர்வாகிகள் அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைச்சதா? பவுன்சர்கள் தான் அதிகமாக இருந்து பண்ணாங்கன்றது.
ஆமாம், அது அது இப்போ முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, ஒரு ரேம்பாக்கில் வந்துட்டு இருப்பார்.
ம் ம்
வந்துட்டு இருக்க டைமில் ஒருத்தர் ஏறுவானா அப்படியே பிடிச்சி அது ரொம்ப ஏதோ டபிள்யூ டபிள்யூஎஃப்ல நடக்கிற மாதிரியே பண்ணி.
தூக்கி வெளியே போடுவாங்க. அவன் மண்டை அடிக்க விழுந்து இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, வழக்கு விஜய் மேலே தான் வரும்.
ஆனால் அது விஜய் அந்த ஒரு விஷயத்தை கவனிச்சுட்டு அவர் அந்த பவுன்சரை தள்ளிட்டாரு.
அது ஒன்று தான் நடக்கும், அதுக்கப்புறம் ரெண்டு நடக்கும்.
அது கவனிக்காதது சம்பவங்கள் எத்தனை இருக்குன்னு தெரியல. வெளியே அவங்க
விஜய் வரும்போது ரைட் சைடில் தான் விஜய் கவனிப்பார், கவனிச்சுட்டு இப்படின்னுவார்.
ம் அப்ரோச் பண்ணாரு.
லெஃப்ட் சைடில் ரெண்டு பேரும் தூக்கி போடுவாங்க. ஒரு கருப்பு வெள்ளை சட்டை போட்ட ஒரு பையனை தூக்கி வெளியே போடுவாங்க.
ஆமாம் சார், இப்போ மாநாடு நடக்கிறதுக்கு முந்தின நாள் ரெண்டு நாள் உள்ளே போகும்போது பவுன்சர் நார்மல் பீப்புள்கிட்ட நடந்துக்கிற விதமே ரொம்ப வியர்டாக இருக்குது. நீங்களாம் பார்த்துட்டீங்களா வெளியே கிளம்புங்க, ஒரு அதிகார துணியிலே பேசுகிறாங்க.
அதிகார துணி. ஆ
ஏய் என்ன எதுக்கு வந்திருக்காங்க உங்கள் மாநாட்டை பார்க்கறதுக்கு? ஒரு ஆறு ஆர்வத்தோட குடும்பத்தோட வந்தாங்க சார். அது உண்மை.
ம் ம்
நான் மூணு நாளாக களத்தில் இருந்தோம், குடும்பத்தோட வந்தாங்க, எல்லாருமே பார்த்தாங்க. நாங்கள் பேட்டி எடுத்தோம், அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துனாங்க, எல்லாமே ஓகே.
ம்
ஆனால் அந்த பவுன்சர்ஸ்ன்னு சொல்லி இந்த வந்த பிறகு
மாநாட்டுக்கு முந்தின நாள் அதிகாரம் பண்ண ஆரம்பித்தான்.
ஆமாம் சார், நாளைக்கு மாநாடு நடக்குன்னா இன்னைக்கு மீடியாவே உள்ளே போகல, நீங்களா வெளியே போங்க அப்படின்றாங்க.
ம்
பார்த்துட்டீங்களா டக்குன்னு வெளியே போங்க அப்படின்னு. சார் எங்களுக்கு என்ன எங்கள் வேலையை நாங்கள் இருந்து பார்த்துட்டு போகிறது, நியூஸ் எடுத்து கொடுத்துட்டு போக போகிறோம், எங்களுக்கு எங்களுக்கு என்ன சார் நாங்கள் இருக்க போகிறோம்னா அந்த மாதிரி அப்ரோச் இருந்துச்சு.
ம் ம்
அதெல்லாம் குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குன்றதான் நல்ல விஷயம்.
இந்த ராம்ப் வாக் தேவையா?
ரசிகர்கள் விரும்புகிறாங்கன்ற பட்சத்தில் நம்ம
ரசிகர்கள் எல்லாம் தான் விரும்புவாங்க. ரஜினி அவர் அவர் கூட்டத்துக்கு நடுவில் வரணும்னு கூட விரும்புவாங்க. இவர் வருவாரா? ராம்ப் வாக்குன்றது வந்து சினிமாவில் அந்த கல்ச்சர் ஓகே.
அது அரசு
சேர் போட்டு உக்காந்துருப்பாங்க, ஒரு டீம் அப் அந்த ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஹைல எலைட் ஆடியன்ஸாக இருப்பாங்க. இவங்க ரேம்ப் வாக் பண்ணுவாங்க. இப்போ இவர் கூட பிரபுதேவா கூட ஒரு இதில் ரேம்ப் வாக் பண்ணி டான்ஸ் ஆடுவார் எல்லாம்.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு கந்தசாமி படத்தில் தான் மொத மொதல் இந்த இது கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த இது விழாவில் கலந்துருந்தேன். ரேம்ப் வாக் ஒரு இவரெலாம் வந்தார். ஆனால் இது அரசியலில் வந்து கரெக்டாக,
இது புதுசாக ஒரு ஸ்டீரியோ டைப் செட் பண்ணுறாங்களோன்னு தோணுது சார்.
அதனால் பாதிப்பு தானே வருது. பார்த்து முடிச்சுட்டு கிளம்பிட்டேன்ட்டான்.
ம்
இப்போ நீங்கள் இன்னும் சினிமா ரசிகர்களாக தான் அவங்களை வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? சரி, மாநாடு முடிந்த பிறகு உணவு மற்ற வசதிகள் ஏதாவது இருந்ததா உங்களுக்கெல்லாம்?
பெரிய அளவில் இல்லை சார்.
மக்களுக்கு
ம் பெரிய அளவில் எதுவும்
விஜயுடைய பேச்சு உங்களுக்கு எப்படி இருக்குது?
நிறைய விஷயம் எதிர்பார்த்தேன் நான். ஆக்சுவலாக நாங்கள் போய் பா மாநாடு பார்த்தங்கிற அடிப்படையில் நிறைய எதிர்பார்த்தேன். அஜித்குமார் விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவார், கவின் விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவார், தூய்மை பணியாளர்கள் விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவார், டெல்லியில் நடக்கிற அந்த பீகார் தேர்தல் எலெக்ஷன் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்களை அட்ரஸ் பண்ணுவார்னு பார்த்தேன். அதே மாதிரி இந்த முப்பது நாள் சிறையில் இருந்தாங்கன்னா முதல்வர் பிரதமர் வந்து நீக்கிறதுக்கான சிறப்பு சட்டம் இதெல்லாம் அட்ரஸ் பண்ணுவார்னு பார்த்தேன். பட் பண்ணலை. கடந்த மாநாட்டில் பேசின விஷயங்களோட சேர்த்து அதே இன்னும் ஒரு டபுள் மடங்காக பேசியிருந்தான்றதான் அந்த
சரி, தொண்டர்கள் அங்கே கலைஞ்சி போகிறாங்க, குறைந்த நேரத்தில் மாநாடு முடிச்சுட்டாங்க, வெயில் காரணன்றாங்க. கூரை போட்டுருக்க முடியுமா அந்த இடத்துல?
போட்டிருக்கலாம்.
போட்டிருந்தா பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும், வெயில் இருந்திருக்காதுல்ல.
ஆமாம்.
இன்னொன்று, வந்த ரசிகர்களில் இந்த கல்ட்டு ஃபாலோவர்ஸ் விட்ருக்காங்க.
ம்
பொதுவாக மற்றவர்கள் ஏதாவது ஏமாற்றம், ஏமாத்திட்டாரு, சரியாக பேசலை, அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, அவங்கள்ட்ட நம்ம பார்த்த வரைக்கும் அவரை பார்த்துட்டோம், அவர் பேசினாரு, நாங்கள் கேட்டுட்டோம், இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
தலைவரை பார்த்துட்டோம், கட்சி எங்கள் அண்ணனை பார்த்துட்டோம், தலைவரை பார்த்துட்டோம்னு பேசினவங்க தான் இருந்தாங்க. அதை தாண்டி அரசியல் ரீதியாக சிந்திக்கக்கூடியவங்கன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மள மாதிரியான மனநிலையில தான் இருக்கிறாங்க. நிறைய விஷயம் விட்டுட்டாரேங்கிற ஒரு மன இதில் தான் இருக்கிறாங்க இருந்தாங்க.
ம். அந்த மாதிரி ரசிகர்களும் இருந்தார்கள், தொண்டர்களும் இருந்தார்கள்.
அதான் நிறைய பேர் சூப்பராக இருந்தாங்க.
ம்.
நம்ம கேள்வி கேட்டால் கூட ரொம்ப நேக்கா பதில் சொல்லக்கூடிய பார்வையாளர்களும் அங்கே இருந்தாங்க.
ம்.
கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இருந்தாங்க. உள்ளபடியே நீங்கள் சொன்னது போல வெறும் ரசிகர்கள் மட்டும் இருந்துட்டு இல்லை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வராங்க. ஆனால் டைம் எடுக்குமோன்ற சந்தேகம் எனக்கு இருக்கு.
சரி, இந்த விஜயை தவிர்த்து மற்ற நிர்வாகிகள் அரசியல் பேசுனாங்கன்னு உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கா?
இல்லை சார், இல்லை,
இல்லை. புஸ்ஸி ஆனந்த் சுத்தமாக பேசலை, வெறும் விஜய் புகழ் பாடிட்டு மட்டும் போனார். ஒரு பொதுச் செயலாளர் அந்த மாதிரி போகிறது இது ஒன்று.
ஏற்புடையதில்லை.
பெண்கள் கூட்டம் எப்படி இருந்தது? இப்போ மாநாட்டில் நூறு சதவீதத்தில் ஒரு முப்பது சதவீதம் பெண்கள் வந்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு தென்பட்டதா? பெரும்பாலும் பெண்கள் கூட்டம் அப்படின்னு
பெண்கள் நீங்கள் முப்பது சதவீதம் நம்மளால சொல்ல முடியாது சார்.
அஞ்சு பர்சன்ட் இருப்பாங்களா?
ஒரு அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே இருப்பாங்க சார், இருந்திருப்பாங்க
பத்து பர்சன்ட் இருந்திருப்பாங்களா? தனியாக வந்தவங்க, குடும்பத்தோடு வந்தவங்க, அந்த மாதிரி.
அந்த மாதிரி சொல்கிறேன்.
ம்.
மொத்தமாக ஒரு ஒட்டுமொத்த மாநாட்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து சதவீதம் பெண்கள் இருந்திருப்பாங்க.
ம். பெண்கள் அரசியலாக இப்போ நீங்கள் சொன்னீங்க, ரசிகர்கள் தாண்டி கொஞ்சம் பேர் அரசியல் பேசுனாங்க, அந்த மாதிரி பெண்கள்கிட்ட இருந்துச்சா அந்த மாதிரி தன்மை?
ம் ஆ நாங்கள் வந்து ஒரு பத்து பேர் எடுத்தோம்னா ஒரு குறைஞ்ச ரெண்டு மூணு பேர் அந்த ரொம்ப டீப் டீப் பாலிடிக்ஸ்லாம் பேசினாங்க பேசினாங்க.
க கருத்தில் பேசுனாங்க. அந்த அந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு.
ஏன்னா நம்ம சீமான் அவர்கள் பேசின விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கேள்வியாக போட்டோம்.
ம்.
அதில் அவங்க பதிலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த அளவுக்கு தெளிவாக இருக்காங்களேன்ற அளவுக்கு நம்மளை ரொம்ப கோரான விஷயங்கள் இல்லை, கொஞ்சம் டீப்பான விஷயங்களை பேசினாங்க.
ம். இப்போ நீங்களாம் மீடியாக்கள் போகிறீங்க, உங்களெல்லாம் வந்து தொல்லை கொடுக்கறது, உங்களோட வம்பு இழுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது தொல்லைகள்?
இல்லை சார், அந்த மீடியா கிட்ட யாருமே அந்த மாதிரி பெருசாக பண்ணலை.
டீசெண்டாக நடந்துட்டாங்க.
டீசெண்டாக தான் மீடியா ஆடியன்ஸு மீடியா கிட்ட எதுவுமே பண்ணிக்கல.
ம்.
உள்ள இருக்கிற அந்த மேனேஜ்மெண்ட்டில் நடந்த இஷ்யூஸ் இருக்குல்ல, ஏன்னா அந்த இடத்துல எல்லாருமே கு குவிஞ்சிட்டாங்க.
ம்.
அதாவது நிர்வாகிகள் சரி, லோக்கலில் பார்க்க வந்தவங்க சரி, எல்லாருமே ஒன்றா போனதுனால அந்த இடத்துல மேனேஜ்மெண்ட் இஷ்யூஸ் தான்.
ம்.
அதுதான் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
கொடிக்கம்பம் விடும்போது நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்களா?
ஆமாம், பக்கத்தில் தான் இருந்தேன்.
என்ன தப்பு நடந்தது?
ஆக்சுவலாக என்ன சம்பவம்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்தார்.
ம்.
வந்துட்டு கொடிக்கம்பம் நடுறதுக்காக தான் வந்தார். கொடிக்கம்பம் ஏற்றி நிறுத்திட்டாங்க சார். நிறுத்திட்டு கீழே நெட்டு போட்டு டைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு கிரெயின் தான் இருக்குது, அந்த ரோப்பில் கட்டியிருக்காங்க, சாயாத அளவு கட்டியிருக்காங்க.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த பூஜைலாம் பண்ணிட்டு அவர் போயிட்டார். அவர் நிறுத்திட்டு வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டு வண்டியில் ஏறாரு.
அப்போல்லாம் கொடிக்கம்பம் நேராக தான் இருக்குது.
நேராக தான் இருக்கு, நேராக தான் இருக்கு.
ஏன் போல்டு போடாமல் விட்டாங்க அப்போ?
அப்போ போட்டுட்டு இருக்காங்க, ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருக்காங்க அவங்க.
இல்லையே, இந்த கொடிக்கம்பம் சாயும் பொழுதே நான் பார்க்குற விஷுவலில் மூணே மூணு போல்டு தான் போட்டிருக்கு.
இல்லை, அது சாயிர புஸ்ஸி ஆனந்த் அங்கே இருக்கிற வரைக்கும் எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்க சார். அவர் போறாருல்ல, போனால் எல்லாம் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி,
எல்லாம் போகிறது மீடியாவும் பின்னாடி போயிட்டாங்க, எல்லாரும் பின்னாடி போனதில்ல. அங்கே ரெண்டு மூணு பேர் தான் நின்றுட்டு இருந்தாங்க, டைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல தான் ரோப் அறுக்குது.
இல்லைங்க, நான் கேட்குறது ஒரு குறைந்தது ஒரு இருபத்தி நாலு போல்டாவது இருக்கும்.
ம் ஆமாம்
இப்படி நிறுத்தியிருக்காங்க. இவர் பூஜை பண்ணும்போது நேராக நிற்குதா?
ஆமாம்
இப்படி நிற்கும் பொழுது இதில் போல்டு போடுறதுன்னு மொதல் வேலையாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். அங்கே தான் என்ன என்ன கேட்டால் மிஸ்டேக்கே அங்கே தான், மிஸ்டேக் பண்ணுறது அங்கே தான் நினைக்கிறேன்.
பூஜை பண்ணுறது மொதல் வேலையா? போல்டு போட்டுட்டு நீங்கள் அப்புறம் பூஜை பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். அவ்வளோ நேரம் நின்றுருக்குது அந்த கொடிக்கம்பம், வெயிட் பண்ணியிருக்குது, ஏன்னா காத்தடிக்கல இது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த வேலையை தானே முதல்ல முடிக்கணும்.
இல்லை, இவர் போட்டு போன பிறகு எல்
சரி, அந்த ஒர்க்கை யார் பார்த்தா? கட்சிக்காரங்களா இல்லை அந்த?
இல்லை நினைஞ்சு அந்த ட்ரெயின் ஆப்ரேட்டர்ஸாக கூட இருக்கிறவங்க அவங்க டீம் தான் வச்சு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே நிர்வாக
அப்போ அவங்க தானே சொல்லியிருக்கணும், சார் முதல்ல இதெல்லாம் போட்டு முடிச்சிடும் அப்புறம் பூஜை பண்ணுங்கன்னு.
அந்த மாதிரி எதுவும் அங்கே டாக் போகல. ஏன்னா ரொம்ப அவர் உள்ளே வந்ததுக்கு பிறகு க்ரௌடு வந்துருச்சு சார். அதுதான் பிரச்சனையே. அங்கே க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அங்கே
எண்ட் ஆஃப் the டே கொச்சி கட்சி கொடிக்கம்பம் கீழே விழுந்துச்சே.
அதானே மேட்ரு. க்ரௌடு வந்துச்சு, பூஜை பண்ணோம், இதெல்லாம் அப்புறம். முதல்ல ஒரு கொடி கம்பத்தை நிறுத்தும் பொழுது அதை நிறுத்துவதற்கான ஏற்பாடு தானே முதல்ல முடிக்கணும். சேஃப்டி ஃபர்ஸ்ட் இல்லை.
ஆமாம்
நீங்கள் போல்டு மேலே வச்சுட்டு அப்படியே அது காற்றடிச்சா கீழே விழுந்துருன்ற கண்டிஷனில் ஒரே ஒரு ரோப்பு, அது ரோப் சைடு சாஞ்சதுன்னா ரோப்பு எப்படி தாங்கி பிடிக்க முடியும்? அந்த சைடு சாயாமல் தான் ரோப் பிடிச்சிக்கும்.
ஆமாம்
இந்த சைடு சாஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதான் நடந்தது. அப்போ அது பாரம் தாங்காமல் ரோப்பாக இருந்துச்சு, சாஞ்சி ஒரு கட்டத்துக்கு மேலே டன்னு பல இது அது எவ்வளோ டன்னுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது சாயும் போது என்ன பண்ண முடியும்? ரோப்பு நான் பிச்சுக்கிட்டு போயிடும். அதான் நடந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல வேளை உயிரிழப்பு இல்லை. அந்த கார்காரு நிலைமை என்னாச்சு?
என்ன ஓரமாக நின்று அழுதுட்டு இருந்தார்.
புஸ்ஸி ஆனந்த் வந்தாரா அந்த இடத்துக்கு?
இல்லை, அருந்த உடனே கீழே இறங்கி இப்போ பேசினாரு. பேசிட்டு டக்குன்னு அவர் கிளம்பிட்டார். அங்கே ஸ்பாட்டில் இல்லை அவர்.
எங்கே வந்து பேசினாரு?
அந்த கார் விபத்து நடந்துச்சுல்ல, அந்த இடத்துல வந்து நின்றுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசி
காரு விபத்து காரு சொந்தக்கார்ட்ட பேசினாரா?
கார் சொந்தக்கார்ட்ட பேசலன்னு நினைக்கிறேன். அவர் பேசல, ஆனால் நிர்வாகிகள் கிட்ட தான் இதை பேசிட்டு போனார்னு நினைக்கிறேன்.
அவர் அங்கே நின்று தானே அழுது இருந்தார். ம்.
அதுக்கப்புறம் ஏன்னா கூட்டம் ரொம்ப ஹெவியாக வர ஆரம்பிச்சுன்னு சொல்லி அவங்களுடைய செக்யூரிட்டி கார்ட்ஸ்லாம் போட்டாங்க. அந்த பேரிகார்டு மாதிரி அந்த காரை சுற்றி பேரிகார்ட்லாம் வச்சு
உடனே அந்த பாயை வச்சு மூடிட்டாங்க, காருடைய டேமேஜ் தெரியாமல் இருக்கிறதுக்கு எல்லாம்.
ஆமாம் மூடிட்டாங்க. கார் மூடினதை தாண்டி காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வந்த உடனே செயின் செயினை போட்டு இழுத்துட்டு போயிட்டாங்க அவங்க.
ஆமாம், ஒரு வண்டி வச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க. சரி, அவருக்கு ஏதாவது உறுதிமொழி கொடுத்தாங்கன்னாங்களா? அது மாதிரி ஏதாவது
என்ன பாதிப்பு, இவர் சிடிஆர் நிர்மல் தான் பேட்டி கொடுத்தாரு போல. அந்த டைமில் அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். அவருக்கு என்ன பாதிப்பு இறஞ்சு அடைஞ்சதோ அடைஞ்சிருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரியான இழப்பீடை நாங்கள் கொடுத்துறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்க.
எதுவும் கொடுக்கலையா மாநாட்டில்? அப்படி ஏதாவது கொடுத்தாங்களா?
மாநாட்டில் எதுவும் கொடுக்கல சார், இந்த முடியட்டும், நாங்கள் அதுக்கப்புறம் அதுக்கு அவருக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் சரியான முறை செஞ்சிடறோம் அப்படின்னு இருக்காரு.
ஆ,
அந்த இறந்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, அவங்களுக்கும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க.
ரெண்டு பேர் இறந்து போனாங்களா?
ஆமாம், ஒருத்தர் வந்து கூட்டத்துக்குள்ளே ஒருத்தர் இறந்தாரு நினைக்கிறேன்.
எப்படி இறந்தாங்க ரெண்டு பேர்?
இன்னொருத்தர் தம்பி ஒரு காலேஜ் படிக்கிற பையன் மேலே போட்டுட்டு இருக்கும்போது மின்சாரம் தாக்கி இறந்துட்டாங்க.
ஆ, அது வந்து மின்சாரம் தாக்கி. சரி, அவங்க ரெண்டு பேருக்கு என்ன?
அவங்களுக்கும் இழப்பீடு அதே போல் தலைவர்கிட்ட சொல்லி நாங்கள் என்ன உங்களுக்கு என்ன நாங்கள் செய்யணுமோ அந்த மாதிரி முறைப்படி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதிகபட்சமாக நான் இழப்பீடு தான் கொடுக்க முடியும்.
மாநாட்டில் இந்த சஜி அந்த தென் மாவட்டத்தை சேர்ந்தவர், நெல்லை மாவட்ட செயலாளர் இறந்து போனார்.
ம்
அவர் பேரில் ஒரு அரங்கம் கூட வைக்கல, அவருக்கு ஒரு அஞ்சலி கூட செலுத்தலைன்றது
இல்லை, அதை தாண்டி ஒரு இரங்கல் கூட இந்த ரெண்டு பேருக்கு சொல்லலைங்கிறதான் விமர்சனமே இப்போ.
அது ஒன்று. சஜிக்கும் இரங்கல் தீர்மானம்.
ஆமாம்.
அப்புறம் இந்த மாநாடு இடைப்பட்ட காலத்தில் இறந்து போயிருப்பாங்களே எவ்வளோ பேர், விமான விபத்து கூட நடந்தது.
ம்
அந்த மாதிரி பல இது. இதுக்கு ஒரு இரங்கல் தீர்மானத்தில் இரங்கல் தீர்மானம் பார்த்த மாதிரி இல்லையே.
ஆ இல்லை, அவங்க தீர்மானமே ஆறு மட்டும் தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டம் அதிகமாக இருக்குன்னு அதை அப்புறம் இது பண்ணிடலான்ற மாதிரி அதை விட்டுட்டாங்களா என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க.
ம். தீர்மானம் கூட படிக்கலையே
படிக்கல. ஆறு தீர்மானம் அது மட்டும் தான் இப்போதைக்கு செய்தி ஊடகங்களில் வந்தது கூட ஆறு தீர்மானங்கள் மட்டும் தான் வந்திருக்கு.
அவங்க. ட்விட்டர் பக்கத்தில் அதான் போட்டிருக்காங்க, ஆறு தீர்மானம் தான் போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ மாநாட்டில் மேலே மேடையில் மற்ற நிர்வாகிகளை ஏற்றுனாங்களா?
இல்லை சார், எனக்கு தெரிஞ்ச நிர்வாகிகள் இல்லாத சிலர் மேலே இருந்தால் தான் நான் பார்த்தேன் சார். நம்ம சமூக வலைதளங்களே பேசுகிற ரெண்டு மூணு பேர்லாம் கூட மேலே இருந்தாங்க அவங்க.
எப்படி, யார் பேர் சொல்ல முடியுமா?
ஒரு இப்ராஹிம், அவர் பேர் என்ன, ராவுத்தர் இப்ராஹிம், ராவுத்தர் இப்ராஹிம் சில நபர்.
இப்ராஹிம், ராவுத்தர் இப்ராஹிம்.
ஏன்னா கட்சியில் அவங்க இல்லை, ஆதரவாக பேசக்கூடியவங்க, அந்த மாதிரி சிலர் மேலே இருந்தாங்க.
ம்
ஆனால் எல்லா நிர்வாகிகளும் மேலே இருந்தாங்கன்னு கேட்டால் இல்லை, கீழே தான் அவங்க அந்த ஸ்டேஜ் கீழே அவங்க புழக்கத்தில் இருந்தாங்க.
ம்.
மேலே அவங்க பெருசாக யாருமே இல்லை. தலைமையோட தொடர்பில் இருக்கவங்க மட்டும் இருந்தாங்க மேலே.
மொத்தமே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் நடந்திருக்குமா?
ஆ இருக்கும் சார். கரெக்டாக மூன்றரை மணி ஆரம்பிச்சது. நாங்கள் மூணே காலுக்கு உள்ளேருந்து வெளியே வந்துட்டோம்.
ம். ஆறே காலுக்கு அவர் முடிச்சாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அஞ்சே முக்காலுக்கு ஆரம்பித்து ஆறு இருபதுக்கு பேச்சு முடிச்சாருன்னு நினைக்கிறேன்.
முப்பத்தி நாலு நிமிஷம் கரெக்டாக பேசினார் அவர்.
ம்
ஏன்னா கூட்டத்தை உள்ளே இருந்தால் அது வெளியே வர முடியாதுன்னு நாங்கள் ஒரு ஃபஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியே வந்துட்டோம் நாங்கள்.
ம்
அதுக்கப்புறம் ஃபுல்லாக லைவ்ல தான் நாங்களே பார்த்துட்டு இருந்தோம்.
ம்
இதுதான் அங்கே நடந்தது.
பேச்சு முடிஞ்ச உடனே யாராவது பேசுனாங்களா உங்கள்கிட்ட? தொண்டர்கள் பேசும்போது நல்லா பேசலை, பேசினாரு அப்படி?
இல்லை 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 அந்த ஸ்பாட்ல நாங்கள் இல்லை. ஏன்னா எங்களால் அடுத்து நாங்கள் வெளியே வர முடியாதுன்ட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். நாங்கள் ஃபுல்லாகவே லைவ்ல தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் கூட்டம் வந்து ஒன்றரை லட்சம் சேரும் ஃபில் ஆகிடுச்சு சார்.
கூட்டம் எவ்வளோ இருக்கும்?
ஒன்றரை லட்சம் தாண்டி பின்னாடி வந்து நான் எதிர்பார்த்ததுன்னா மொத்த மாநாட்டிலையும் ஃபில் ஆகிருக்குன்ற மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனால் ரேம்ப் வாக்கு பிறகு பின்னாடி இருந்தது அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க.
கிளம்பிச்சு.
வெளியே வந்துட்டோம் நாங்கள், போக ஆரம்பிச்சிட்டோம். லைவ்ல தான் பார்த்துட்டு இருந்தோம், போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கேட்டால் ஒரு ரெண்டரை மூணு அந்த ரேஞ்சில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள வாகனங்கள் வந்து கிட்டத்தட்ட மூணு இடத்துல அவங்க போட்டிருந்தாங்க சார்.
வெளியே வாகனங்கள்
கிட்டத்தட்ட நூறு நூறு ஏக்கர் அளவுக்கு மூணு இடத்துல போட்டிருந்தாங்க.
பார்க்கிங்.
மூணு இடமும் ஃபில் ஆகிடுச்சு.
இந்த மது அருந்திட்டு தகராறு பண்ணியிருந்தாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்களா? அந்த மாதிரிலாம் ஏதாவது பார்த்தீங்களா?
உண்மையை சொல்லணும்னா மது பாட்டில் நான் மாநாட்டுக்குள்ளே பார்த்தேன்.
ம்.
அது வீடியோ நம்மள்கிட்ட இருக்குது. நான் வெளியே வந்து ஊர் சைடில் இந்த ரோட்லேருந்து வருவோம்ல, ஊர்லேருந்து வருவோம்ல, அந்த மாதிரி இடங்கள்ல தோப்புக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தாங்க தவிர உள்ளே யாரும் பெருசு அந்த மாதிரி
இல்லை, மது அருந்திட்டு கலாட்டா பண்ணுறது அந்த மாதிரி.
இல்லை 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 சார், அந்த மாதிரிலாம் பெருசாக இருக்கும்.
ம். எல்லாருக்கும் ஒரே விஷயம் விஜய் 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 தான் இருந்தது.
ஆமாம், அவர் பார்க்கணும், அவர் பேசுவார், ஒன்று கேட்கணும், ரெண்டாவது பார்க்கணும்.
சரி, இப்போ நீங்கள் மாநாட்டில் விஜய் பேச ஆரம்பித்த பொழுது அந்த கூட்டம் அப்படியே விஜய் கவனிக்க ஆரம்பிச்சதா, இல்லை கலைக்கிறது கலைக்கிறது அதே மாதிரி தான் இருந்தாங்களா எல்லாருமே?
இல்லை சார், ஒரு சின்ன செட்டு மட்டும் தான் சார் கலைஞ்சிட்டு இருந்தாங்க.
ம்.
பின்னாடி இருக்கு, நான் சொல்ல பின்னாடி இருந்த ஒரு சின்ன செட்டு தான் கலைஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த ரஷ்ஷு ஃபுல்லாகவே அவரோட என்ன சொல்கிறாங்கன்றதை உள்வாங்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
அதில் அதை நம்ம கவனிச்ச வரைக்கும், அங்கே இருந்த வரைக்குமே நம்ம அதை கவனிச்சோம். அது என்ன பேசுகிறாலும் உள்வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பின்னாடி ஆனால் ஒரு குரூப் போய்கிட்டே தான் இருந்துச்சு. அது
எல்இடிலாம் பக்காவாக இருந்ததா? பார்க்குற மாதிரி எல்லாரும் பார்க்குற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்களா?
மா எப்படின்னா அந்த பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்காங்கல்ல, ஒவ்வொரு பாக்ஸும் ஒரு ஒரு எல்இடின்ற மாதிரி செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது ஓரளவுக்கு விசிபிளாக தான் இருந்துச்சு அதை பார்க்கும்போது.
ம். ஆடியோ எல்லாமே நல்லா இருந்தது.
அதெல்லாம் தெளிவாகவே இருந்துச்சு.
ம். மொத்தத்தில் ஒரு நல்ல மாநாடு நடத்தி முடிச்சிருக்காரு.
க்ரௌடை காமிச்சிட்டாங்க சார். இது எப்படி ஓட்டை மாற்ற போகிறாங்க.
க்ரௌடை காமிச்சிட்டாங்கன்றதுலேயே எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது.
ஆ ம்
ஏன்னா பலரும் காமிக்கிறது தான் க்ரௌடு. இது ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறாங்களா அதே இதுக்குள்ள ஜெயலலிதா இதை விட பெரிய க்ரௌடு காமிச்சிருக்காங்க, எம்ஜிஆர் காமிச்சிருக்காரு, விஜயகாந்த் காமிச்சது தான் இருக்கிறதுலே பெரிய க்ரௌடுலாம் சொல்லுவாங்க.
ஆமாம்
சமீபத்தில் எஸ்டிபிஐ மாநாடு நடந்ததில்ல, அது ஒரு பெரிய க்ரௌடு தான்.
ஆமாம்
திமுக அதிமுக ஒரு எழுச்சி மாநாடு நடத்துகிறாங்களா மதுரையில்?
ஆமாம்
அதனால் அதெல்லாம் அடுத்து இப்போ திமுக தான் நடத்துவாங்க. க்ரௌடுலாம் வந்து மேட்டர் இல்லை, அது வர வைக்கிறது வரும் போகும். இன்னொன்று விஜய்க்குன்னு ஒரு அவர்கள் சார்ந்த அந்த ஃபாலோவர்ஸ் ரசிகர்களாக இருந்து இப்போ தொண்டர்களாக மாறுறவங்கன்றது ஒரு பெரிய க்ரௌடு இருக்குல்ல, அதை நம்ம மறுக்கவே முடியாது. அவருக்கு குறிப்பிட்ட வாக்கு இருக்குது, எயிட் பர்சன்ட் சிக்ஸ் பர்சன்ட்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும், அதை மறுக்க முடியாது. அதை தாண்டி எல்லாரையும் அரசியல்படுத்தி அதிகபட்ச பர்சன்டேஜ் வாங்கி அவர் சொல்கிற மாதிரி முதலமைச்சர் ஆகும், அது ஒரு பெரிய நீண்ட பயணம்.
ஆமாம்.
அந்த வகையில் தான் அவருக்கு சிக்கல் இருக்குது.
நீங்கள் சொன்ன இந்த அரசியல் படுத்தணுன்றது இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதுதான் ஒரு மிகப்பெரிய டாஸ்காகவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னை வரைக்கும் அவங்க அதில் ஃபெயிலியர் தானே. அவர்களுடைய நிர்வாகிகளே அரசியல்படுத்த வேண்டியது இருக்குது. இப்போது மாநாட்டுடைய பிரதான பேச்சாளர் விஜய், எல்லாரும் எதிர்பார்த்தது.
ஆமாம்,
ஆனால் ஒரு கட்சிக்கு நீங்கள் பிரதானமாக பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் யார்? புஸ்ஸி ஆனந்த், பொருளாளர் வெங்கட்ராமன், அப்புறம் துணை பொதுச் செயலாளர் எல்லாம்.
வெங்கட்ராமன்
பொருளாளர் பேசினாரா?
இல்லை
ஏன் பேச விடலை? எப்போ தான் பேசுவார்? மற்ற நிர்வாகிகள் அந்த ஒரு பெண்ணாவது பேசுனாங்களா?
இல்லை பேசல, அவங்களும் பேசல.
ஒரு பெண் நிர்வாகியாவது?
அவங்க துணை பொதுச் செயலாளர்னு நினைக்கிறேன் கூட ஒருத்தவங்க தாஹிரா தாகிர் பேசலாம்.
அந்த தஹீரான் இருக்காங்களே, அவங்களாம் எங்கே பேசுனாங்க? அப்போ இது மாதிரி யாரையுமே பேச விடாம அவசர அவசரமாக கூடுற போது மட்டும் காலையில இருந்து அது இந்த கூட்டத்தெல்லாம் கூட்டிட்டு கிளைமேக்ஸ் வரும்போது அவசர அவசரமாக ஒரு படத்தை வந்து ஜவ்வாக இழுத்துட்டு கிளைமேக்ஸை கட கடன்னு முடிச்சுட்டு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான் நடந்தது. மாநாடுடைய அடிப்படை நோக்கம் தீர்மானங்கள், மற்ற நிர்வாகிகளை அறிமுகப்படுத்துறது. அறிமுகம்னா என்ன? ஒரு பத்து மாவட்ட செயலர் பேச விடணும். அப்போ அவன் என்ன பண்ணுவான்? பார்ப்பான், ரசிகர்கள் பார்ப்பான், ஓ நம்ம மாவட்ட தலைவர் அவரு, அதிகாரிகள் பார்ப்பாங்க, மற்ற கட்சியினர் பார்ப்பாங்க, டிவியில பார்ப்பாங்க, ஓ இவரா லைலா மணி எப்படி ஃபேமஸ் ஆனாரு? ஒரு லைலா மணியும் ஒரு வீர விக்னேஷும் சிடிஆரும் ஒரு சில பேர் மட்டும் ஃபேமஸ் ஆன போதுமா? மாவட்டத்தில் இருக்க தலைவர்கள் வரணும். இந்த அறிக்கைகள் படிக்க விடுறது மூலியமாக அவங்கள ஃபேமஸ் பண்ண முடியும். பெண் தலைவர்கள் யார் இருக்கா? தென் மாவட்டத்திலேயே அவங்க இதில் எல்லோராலும் அறியப்பட்டவர், பத்திரிகைகளாலும் அறி அறியப்பட்டவர் ஆக்னல். திட்டமிட்டு அவங்கள புறக்கணிச்சு ஓரங்கட்டி ஓரங்கட்டி வச்சிருக்காங்க.
அஜிதா
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து விஜய் பேசினார், அதுலேயே ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. புஸ்ஸி என்ன பேசினார்? அரசியல் பேசினாரா? ஒரு மன்ற தலைவராக எப்படி பேசணுமோ அப்படி பேசிட்டு போனார். ஒரு இடத்துல கூட ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆளுகின்ற கட்சியை, ஆளுகின்ற கட்சியுடைய அந்த தன்மைகளை, மக்களுக்கான பிரச்சனைகளை தொடவே இல்லை. இங்கேயே தொடலைன்னா நீங்க எங்க அகில இந்திய லெவலில் தொடுவீங்க? சரி, ஏதோ ஒரு சமீபத்திய நிகழ்வுகள்ல கொஞ்சம் பெரிய நிகழ்வுகள் ஒன்று ரெண்டு அதையாவது நம்ம பேச்சில் தொட்டுட்டு போவோம், அதுவும் கிடையாது. அவர் அருண்ராஜ் பேசுறாரு, திராவிட கட்சிகள்லாம் ஒண்ணுமே கிடையாது, திராவிடம் வீழ்கிறது அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஆனா நீங்க தான் சொல்றீங்க திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள், திராவிட கட்சிகள் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்க. எழுபது சதவீதத்தினர் வாக்களிக்கிறாங்க, கரெக்டா? எழுபது பர்சன்ட் ஓட்டு பதிவாகுது. அதுல ஐம்பது சதவீதம் ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிறாங்க, டிஎம்கே ஏடிஎம்கே, கரெக்டா? மீதி இருப்பவர்களும் இவர்களை சார்ந்து இருக்கிறார். பாஜகனா ஏடிஎம்கே சார்ந்து, காங்கிரஸ் மற்ற கட்சிகள்னா டிஎம்கே சார்ந்து. அப்ப இரண்டு பிரதான கட்சிகளா இருக்கிறது திராவிட கட்சிகள் தானே. அப்புறம் அருண்ராஜ் சொல்றது எங்கேயாவது ஒத்து வருமா? இப்படி டேட்டா கூட தப்பு தப்பா சொல்றாங்க. அவரு பேசுறாரு ஆதவ் அர்ஜுனா, யாருடைய பேச்சிலும் மக்களை கவர்கின்ற விஷயங்களாக ஒரு ஃப்ளோ, நம்ம விஷயத்த பேசுறாம்பா, நடப்பு அரசியலை பேசுறாம்பான்ற இதுவே இல்லை. அவர் அண்ணா சொன்னாரு, தம்பி வா தலைமை இருக்கவான்னு மக்களை கூப்பிட்டாருன்னு சொல்றாரு. அண்ணா அப்படியா கூப்பிட்டாரு? அண்ணா நாவலர் நெடுஞ்செழியனை அந்த நிகழ்வுல கூப்பிட்டாரு, தம்பி வா தலைமை ஏற்கவா. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கூட இவங்க மிஸ் பண்றாங்க. அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுன்னு ஒரு நிகழ்வை சொல்றாங்க. அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி எவ்வளோ நடந்துதான் அறுபத்தி ஏழு. பால் வச்சோன்னு கொதிச்சு பொங்கிச்சா, அது கொஞ்சம் வெப்பம் தேவைப்பட்டது. லைட் கொதிநிலை, சின்ன கொதிநிலை, பெருசு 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 நாய் தான் பொங்குது. அப்போ பால் இவர் என்ன சொல்றாரு, பால் வச்சோன்னு பொங்கிச்சுன்றாரு. பால் வச்சோன்னு பொங்கலையே, அதுக்கு தீ வெப்பம், அந்த தீயாக வெப்பமாக இருந்தது போராட்ட களங்கள், இந்திய எதிர்ப்பு போர், மொழி போர், இன்னும் பல பிரச்சனைகள், இது எல்லாம் சேர்ந்து தான் அது பொங்கி வலிஞ்சு அறுபத்தி ஏழு ஆட்சி பிடிக்கிறாங்க. நாற்பத்தொம்பதுல ஆட்சி பிடிச்சிருக்கணும்ல. அப்போ ஐம்பத்தி ரெண்டு எலெக்ஷன்ல திமுக ஆட்சி பிடிக்குமா? ஒரு கட்சியே கிடையாது, சுயேட்சை கட்சி அது.
வச்சு
ஐம்பத்தி ஏழுல பதினஞ்சு தொகுதி. இந்த நீண்ட நெடிய போராட்டத்தை ஒரு செகண்ட்ல அப்படியே தூக்கி ஓரம் போட்டுட்டு அறுபத்தி ஏழு பாருங்க ஆட்சி மாற்றம் வந்தது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் உடைய நீண்ட போராட்டத்தை தூக்கி அப்படி ஓரம் போட்டுட்டு எழுபத்தி ஏழு பாருங்க, இவரும் எம்ஜிஆர் மாதிரி, இவரு எம்ஜிஆர் மாதிரின்றார். இப்ப திடீர்னு புதுசா எம்ஜிஆரை தூக்கிக்கிட்டு இவர் சுமக்கிறாரு, அது தனியா வர்றேன், எம்ஜிஆரை தூக்கிட்டு சுமக்கிறாரு.
கூட விஜயகாந்த்.
எம்ஜிஆருக்கும் இது விஜய்க்கும் விஜய் ஃபேமிலிக்கும் பாத்தீங்கன்னா இவர் கருணாநிதியை கிண்டல் பண்றாரு, ரொம்ப மலிவா பேசுறாரு. எம்ஜிஆர் எம்ஜிஆர் என் கையில ஆட்சியை கொடுங்க, எம்ஜிஆர் வந்தவுடனே நான் ஆட்சி எம்ஜிஆர்ட்ட ஒப்படைக்கிறேன் கெஞ்சினாரு கருணாநிதினு சொல்றாரு. கலைஞர் சொன்னாரு அந்த டைம்ல. ஆனா நீங்க அதை சொல்லி கலைஞரை, மறைந்த தலைவரை இழிவுபடுத்தி எம்ஜிஆர் உடைய இதுன்னு நான் காமிக்கணும்னு பேசுறீங்க. ஆனால் உண்மை என்ன? எஸ் ஏ சந்திரசேகரை வாழ வைத்தது கலைஞர். கலைஞர் என்ற ஒரு கேரக்டர் இல்லைன்னா எஸ்ஏசின்னு ஒருவர் இயக்குனராக சினிமா துறையிலே இருந்திருக்க முடியாது. எஸ்ஏசி என்பவர் சினிமா துறையிலே இல்லாது போயிருந்தால் விஜய் என்கிற கேரக்டர் இன்னைக்கு கிடையாது. அப்போ இன்னைக்கு விஜய் இப்படி இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் கலைஞர். எப்படின்னு சொல்றேன், எம்ஜிஆர் சினிமா உலகில் முடிசூடா மன்னன். அவரை மீறி சினிமால நீங்க யாரும் தலையெடுத்துட முடியாது. ஒரு வண்டிக்காரன் மகன் ஒரு படம் நடிச்சார் ஜெய்சங்கர், கலைஞர் கதை வசனத்துல. அதோட ஜெய்சங்கர் கதை முடிஞ்சது. தூக்கு மேடைன்னு ஒரு படம் நடிச்சார் சந்திரசேகர். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாலைவன சோலை, ஒருதலை ராகம்னு செம்ம ஃபேமஸாக இருந்தார். சினிமாவில் தாடி வச்சு ஆரம்பத்தில் ஃபேமஸ் ஆனது இவர் ஒரு ஆள், ஹீரோவெல்லாம் நடிச்சார். தூக்கு மேடைன்னு கலைஞர் படத்தில் நடிச்சார், முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா நான் சங்க ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரமான்னு கேரக்டர் ரோல் தான் பண்ணிட்டா பண்ண ஆரம்பிச்சார். இந்த மாதிரி பலரும் எம்ஜிஆரால் எம்ஜிஆருடைய அந்த ஆதிக்கம் தலையெடுக்க முடியாமல் போனது. பெரிய உதாரணம் மூக்கா முத்து. எழுபத்தி ஏழுக்கு பிறகு மூக்கா முத்துக்கு பட வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. அப்போ ஆலமரத்துக்கிட்ட கொண்டு போய் சின்ன செடியை மோத விட்டார் கலைஞர். இளம் நல்ல கலைஞர் மூக்கா முத்து, நல்ல பாடகர். எம்ஜிஆர்கிட்ட போய் மோத விட்டா முடிச்சு விட்டார். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் நாளை நமதே நடிக்கும் போது assistant director S A C lip movement பாட்டுக்கு மிஸ் ஆகும்னா இவங்க பார்த்து சொல்லணும். அதில் எம்ஜிஆர்கிட்ட இவர் சொல்லிடுறாரு, கொஞ்சம் சத்தமாக இதை சொல்கிறார். எம்ஜிஆர் அடுத்த ஷார்ட்டு கொடுத்துட்டு லிப் மூமெண்ட் இப்போ ஓகேவா? ஓகே நான் ஓகேண்ணே, பெரிய டேரக்டராக வருவீங்கன்ட்டு போயிட்டார் எம்ஜிஆர். மறுநாள் அவர் ஷூட் போகும்போது நம்ம வேறு படத்தில் நடிப்போம், இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு மேனேஜர் வந்து சொன்னதாக எஸ்ஏசி சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அன்னையிலேருந்தே எஸ்ஏசிக்கு எம்ஜிஆர் ஆகாது. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக ஆதரவாக ஆட்சியை கண்டித்து தான் வந்த படம் தான் சட்டம் ஒரு இருட்டறை. அதனால் விஜயகாந்த் எம்ஜிஆர் பிடிக்காம போச்சு. அந்த அளவுக்கு எஸ்ஏசி எம்ஜிஆருக்கு எதிராக படங்கள் எடுக்கிறத மொத மொதல் ஆரம்பிச்சு வச்சது அவர் தான். அப்புறமா தான் ராமநாராயணன் மற்றவர்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சது. அப்போ எம்ஜிஆர் இந்த ப இவரை கிட்டத்தட்ட திரைப்படத்துறையை விட்டே காலி பண்ணுன்ற முடிவுக்கு எம்ஜிஆர் வர நேர்ந்த நேரத்தில் எஸ்ஏசியை பாதுகாத்தது கலைஞர். இவர் கலைஞர் பக்கம் போய் ஒதுங்கினார், கலைஞர் அவரை பாதுகாத்தார். கலைஞர் பாதுகாக்கிறார், பின்னால் இருக்காருன்றதுனால எம்ஜிஆர் விட்டுட்டார். அதுக்கப்புறம் சட்டம் ஒரு தாலாட்டு, அது இந்த விஜய் விஜய் எம் கலைஞர் வசந்த பேசிலாம் நடிச்சிருப்பார். அப்போது இப்படி க அதே மாதிரி பெரிய கடனாளியாக எஸ்ஏசி போனப்போ கடனை அடைக்கிறதுக்கு பல வகையில் கலைஞர் உதவுனார்னு சொல்கிறாங்க. அப்போது கலைஞர்னு என்கிற ஒரு கேரக்டர் அன்றைக்கி இல்லைன்னா நீங்கள் எம்ஜிஆருடைய எதிர்ப்பை சம்பாதிச்சு திரையுலகில் காணாமல் போயிருப்பீங்க. அப்போ கலைஞர் என்கிற ஒரு சாரம் உங்களுக்கு பின்னாடி நின்னனால தான் நீங்கள் அடுத்து அடுத்து நகர முடிஞ்சுது. சினிமா கதை போய் கேட்கறது, அவர்கிட்ட வள வசனம் கேட்கறது, இவர் அப்படி தான் வளர்ந்தார். எஸ்ஏசி எங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் திமுக சார்பாளர் தான். நான் சேவு மனிதன் கூட எண்பத்தாறுல என்னமோ ஒரு படம் எடுத்தார் ரஜினி வச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைய ஆட்சியுடைய அவலங்கள்லாம் காமிக்கிற மாதிரி இருக்கும் அந்த படம். ரஜினி ராபின்ஹுட் கேரக்டர் மாதிரி இருப்பார் ரஜினி. அப்போ இந்த மாதிரி எல்லாம் எஸ்ஏசி வர்றதுக்கு காரணமாக இருந்தது கலைஞர், திமுக. அவர்களுடைய நிழல்களே வளர்ந்துட்டு அந்த மரத்திலேயே போய் கூர்த்திட்டி பா குத்தி பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ விஜய்க்கு நன்றி உணர்ச்சி இருக்கா?
சார், அரசியல்ல இப்படி நீங்க படத்துல ஹெல்ப் பண்ணாரு, அதனால அவருக்கு இங்க பேச
இது வாழ்க்கை கொடுத்தாருங்க, படத்தில் ஹெல்ப் பண்ணலங்க, வாழ்க்கை கொடுத்தாரு. நீங்கள் சினி ஃபீல்டுலேயே இருந்திருக்க முடியாது, ப்ளஸ் திரைத்துறையிலேயே ஆதிக்கம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து சினிமா துறையில் நீங்கள் பெரிய அளவில் கால் பதிச்சு நீங்கள் ஒரு இயக்குனராக வந்திருக்க முடியாதுன்ற. அப்போ உங்களுக்கு பேக்ரவுண்டாக இருந்து ஹெல்ப் பண்ணது, ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்தது திமுக கலைஞர். நீங்களும் அதை பயன்படுத்திட்டீங்க. திமுக ஆதரவாளராகவே திரைத்துறையில் காட்டிக்கிட்டீங்க, உங்களை வளர்த்துக்கிட்டீங்க, அரசு எதிர்ப்பு படங்கள் மாதிரி கொண்டு வந்தீங்க, அதுக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் இப்படி வந்தீங்க. அப்போ உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவுனது கலைஞர்ன்ற. இன்றைக்கி வந்து அந்த கலைஞரை நீங்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு உங்கள் வாக்குக்காக எம்ஜிஆரை தூக்கி பிடிக்கிறீங்கன்ற சொல்கிறது அர்த்தம் புரியுதா? அதை எஸ்ஏசியே ரசிக்க மாட்டார், மேடையில் இருந்த எஸ்ஏசியே ரசிச்சிருக்க மாட்டார்.